அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்வர் MK Stalin அவர்கள் நிறைவேற்றியுள்ள மாநில சுயாட்சி பற்றிய தீர்மானம், அதை பற்றி தான் வந்து இன்று முழுக்க இந்தியா முழுக்க உள்ள அத்தனை பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வட இந்திய செய்தி சேனல்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அலறாங்க. அவங்க இது சுயாட்சி அப்படின்னு சொன்ன உடனே வந்து இது பிரிவினைவாதம், செப்பரேட்டிசம், இவங்க வந்து பிரிவினையை தூண்டுறாங்க, அந்த மாதிரி வந்து அவங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருக்கிற உதவாக்கிற அந்த BJP க்காரங்க மொத்த பேருமே வந்து பிரிவினைவாதத்தை நோக்கி தமிழ்நாடு செல்கிறது, இது பிரிவினைவாத செயல் அப்படின்னு வந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையில வந்து இங்க அந்த ஸ்டேட் ஃபெடரலிசம்னு சொல்றாங்க இல்லையா, கூட்டாட்சி தத்துவம், அது என்னன்னா அதிகபட்ச அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு இருக்கணும். அதுதான் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதும் கூட. அதிகபட்ச அதிகாரங்கள் மாநிலங்கள் கிட்ட இருக்கணும், மாநில அதிகாரங்கள் அப்படியே வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புகள் கிட்ட போகணும். அப்படி இருந்தால் தான் வந்து இந்தியா வலுவாக இருக்கும். இந்திய அரசு எப்போ வலுவாக இருக்குன்னா அதோட கால்கள் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதோட கால்களாக இருக்கிறது எது? இந்த உள்ளாட்சி அமைப்புகள். அந்த உடம்பின் அந்த ஒரு பகுதியை ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டே வாங்க. அப்படி வந்தீங்கன்னா அந்த அடித்தளம் வந்து நல்லா ஆழமா அழுத்தமா பலமா இருந்தா தான் இந்த நாடு வந்து பலமானதா இருக்கும் அப்படிங்கிறது தான் அண்ணல் அம்பேத்கருடைய தத்துவம். அவர் வந்து எழுதிய சட்டம் வந்து அதன் அடிப்படையில தான் இருக்கும். இப்போ அந்த சட்டத்துக்கு பேராபத்து வந்துருச்சு. யாரு? இந்த சங்கி பயலுங்க என்னைக்கு வந்தாங்களோ அன்றிலிருந்து அரசமைப்பு சட்டத்தை வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சட்ட விதிகளை வந்து மீறிக்கிட்டு இருக்காங்க. நிறைய அரசியலமைப்பு மீறி செயல்படுறாங்க. இங்க இருக்கிற கவர்னர் எப்படி பண்றானோ அதே மாதிரிதான் வந்து இவர்கள் மேலே உட்காந்துட்டு நமக்கு எதிராக, எல்லா மாநிலங்களுக்கும் எதிராக இதை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை முதல் முறையா தட்டி கேட்கறது யாருன்னா MK Stalin அவர்கள் தான். அதாவது இந்த ஆளுநருக்கு எதிரான விஷயங்களை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அங்க வந்து இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்குமான ஒரு உரிமையை பெற்று கொடுத்ததாகட்டும், அதே போல இப்ப மாநில சுயாட்சி எங்களுக்கு இன்னும் சுதந்திரம் வேணும், இன்னும் பல விஷயங்கள்ல வந்து மாநில அரசு தனிச்சு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும், அதற்கு வந்து எங்களுக்கு இன்னும் அதிகாரம் வேணும் அப்படின்னு கேட்கறதாகட்டும், அது எல்லாத்திலுமே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இப்ப இருக்கிற சங்கி அரசுக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாக தெரிறார். அவங்களால வந்து இவரை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு தெரியல. இடி வழக்க போடலாம் அப்படின்னாக்க அந்த இடியே வந்து திணறடிக்கிற மாதிரி திரும்ப வந்து இவங்க கேஸ் போடுறாங்க. வழக்கமாக வந்து அவங்க மிரட்டுறது என்ன, அமலாக்கத்துறையை விட்டு இங்கே இருக்கிற அவங்க யாரெல்லாம் தப்புல மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து சிக்க வச்சு ஆட்சியை வந்து காலி பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. டெல்லி அப்படி தான் போச்சு, மகாராஷ்டிரா அப்படி தான் போச்சு. ஆனால் இங்கே என்னன்னா அப்படி எதுவும் செய்ய முடியல.
சரி, டாஸ்மாக்ல ஊழல்னு சொல்லிட்டு கேஸ் போடலான்னு போனா டாஸ்மாகே வந்து இவங்க மேல கேஸ் போட்டு கோர்ட்ல நிற்க வைக்குது. கோர்ட் வந்து கடுமையான கேள்வியை கேட்குது இடியை பார்த்து. அவங்களால வந்து அரசின் உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு மீறி ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலை இங்கே தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லாமே சட்டப்பூர்வமாக சரியாக வந்து இந்த ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த அரசுக்கு எதிராகவோ இந்த அரசில் உள்ளவர்களுக்கு எதிராகவோ இடியால ஒன்றும் செய்ய முடியல. இதுதான் உண்மை. அதனால வந்து எப்படிடா இவங்க சம, ஏன்னா எல்லாத்தையுமே வந்து இவங்க மற்றவங்களுக்கு வந்து ஒரு போட்டு கொடுக்குற மாதிரியே பண்றாங்களே. கவர்னர் விஷயமாகட்டும் அல்லது இந்த மாநில சுயாட்சி ஆகட்டும் இல்லை நீட்டா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழ்நாடு சொல்றதை நம்ம கேட்கலான்ற மாதிரி மற்ற மாநிலங்கள் முடிவு பண்ணுது. இப்போ பல மாநிலங்கள் முதல்வரை இன்னைக்கு பாராட்டியிருக்காங்க. ஏன்னா இதுல மிக துணிச்சலான ஒரு முன்முடிவை வந்து தமிழ்நாடு முதல்வர் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநில முதல்வர்களும் BJP மாநில முதல்வர்களே வந்து அவரை பாராட்டுகிற அளவுக்கு அவர் இன்னைக்கு எடுத்திருக்க தீர்மானம் வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த மாநில சுயாட்சி, மத்திய மாநில அரசுகளுக்கான அந்த இணக்கமான ஒரு நிலை வருவதற்கு என்னென்னலாம் செய்யலாங்கிறதுக்கு ஒரு குழு, உயர்நிலை குழு ஒன்று அமைச்சிருக்காரு. முன்னாள் நீதிபதி குரியன் தலைமையில அந்த குழு அமைச்சிருக்காரு. இந்த குழு 2 ஆண்டுகளில் இந்த முழு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அடுத்த ஆட்சி அமைந்து அந்த முதலாண்டு முடியும் போது வந்து இந்த குழு அறிக்கை கொடுத்துருக்கோம். இது வந்து இது முதல் முறையல்ல, 51 ஆண்டுகளுக்கு முன்பே கலைஞர் முதல்வராக இருக்கும்போது முன்னெடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. அதன் பிறகு எம்ஜிஆர் முதல்வராக இருந்த போதும் அவர் ஒருபடி மேலே போயிட்டு தென் மாநில முதல்வர்கள் கூட்டமே நடத்திட்டார் ஒன்று. அது அப்பவே வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான விஷயமா பார்க்கப்பட்டது. ஏன்னா ரொம்ப காலமாக பேசப்படுகிற விஷயம் என்னன்னா, தென் மாநிலங்கள் மட்டும் ஒன்றிணைந்து ஒரு ஃபெடரலா வந்து இருந்தா என்ன, நம்ம முதல்ல நமக்குள்ள ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாங்களா அந்த மாதிரி நம்ம அமைச்சிக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அவர் செயல்ல காமிச்சது எம்ஜிஆர் தான். அது கிட்டத்தட்ட 15 மணி நேரத்துக்கு மேல் நடந்ததான் அந்த கூட்டம், 83ல நடந்த அந்த கூட்டம். அதன் பிறகு வாஜ்பாய் காலத்திலும் சரி அல்லது மன்மோகன் சிங் காலத்துல இதை பத்தி அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுதான் புதுசு ஒன்றும் கிடையாது. அதைத்தான் திரும்ப mkstalin அவர்கள் கையில் எடுத்திருக்காரு. ஆனா இந்த முறை இது சட்டப்படி சரியா வந்துடணும். ஏன்னா எல்லாமே வந்து ஒண்ணு நீதிமன்றத்துக்கு போறாங்க அல்லது சட்டப்படி போராட்டம் நடத்தி பெறுறாங்க. அதுதான் இப்ப இருக்கிற அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அதனால இந்த மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம், கல்வியை வந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாத்துறது, இப்படி பல விஷயங்கள் இந்த சட்டப்படி போராடி பெறணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் முதல்வர் வந்து இந்த குழுவை வந்து நியமிச்சிருக்காரு. இந்த ஆண்டு நடக்குமானா இந்த ஆண்டு நடக்காது, அடுத்த ஆண்டு நடக்குமானா அது சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்பு இருக்கு, மீண்டும் இதே அரசு அமைய போகுது. அப்போ வந்து இந்த மாநில சுயாட்சிங்கிற அந்த கோரிக்கை இன்னும் பெருசா வலுப்பெறும். பல மாநிலங்கள் மு.க. ஸ்டாலினோட கை கோர்த்து அந்த கோரிக்கையை வந்து கேட்பாங்க. ஒன்று, அப்போ அரசு வந்து கொடுத்தாகணும், ஒன்றிய அரசு இந்த அதிகாரங்களை விட்டு கொடுக்கணும், நீட்டுக்கு வந்து விலக்கு கொடுக்கணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது கூட இந்த பாஜகக்காரங்க, குறிப்பா அந்த டிவி விவாத நிகழ்ச்சிக்கு வர அறிவு மழுங்கிய பாஜகக்காரங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, 15 ஆண்டு வந்து மத்தியில காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருந்தாங்க திமுக காரங்க. அப்போ இதை கேட்டு அப்பயே இதெல்லாம் வந்து வாங்க வேண்டியது தானே, இப்ப ஏன் கேட்குறாங்க அப்படின்றாங்க. அன்னைக்கு இதுக்கான அவசியமே இல்லை. ஏன்னா என்ன கேட்டாலும் வந்து செஞ்சுட்டாங்க அவங்க. நீட் இந்தியா முழுக்க அவங்க அமல்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுக்கு கூடாதுன்னு கலைஞர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை அது நீட். ஜெயலலிதா வந்த பிறகும் கூட தமிழ்நாட்டுக்கு நீட் வந்து கண்டிப்பா இருக்கக்கூடாது அப்படிங்கறதுல அவங்க உறுதியாக, அவங்க இறக்குற வரைக்கும் வந்து நீட்டை அங்க கொண்டு வர முடியல அவங்களால. ஸோ இவர்கள் அதுல உறுதியா இருந்திருக்காங்க. அதனால வந்து மத்திய அரசு கிட்ட கூடுதலா இதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னா நடக்கும்போது ஏன் கேட்கணும், அப்படிதான் பார்த்தாங்க அதை. அதே போல காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்து அவங்க மாநிலங்களுக்கு எதிரான மனநிலை இருந்தா கூட மாறி வருகிற சூழலை புரிஞ்சுக்கிட்டு மாநிலங்களின் உரிமை, அவங்களுடைய கோரிக்கை, இதையெல்லாம் வந்து கேட்ட உடனே வந்து அவங்க நிறைவேற்றுற நிலையில தான் இருந்தாங்க. அதனால தான் வந்து அந்த நாட்களில் இதை வந்து அவங்க ரொம்ப போராடி கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லாமல் இருந்தது. பட் இன்னைக்கு அப்படி இல்லை. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொரு உரிமையாக வந்து அவங்க பறிக்கிறாங்க, நிதியை கொடுக்காம நிறுத்துறாங்க. அதுவும் எப்படி நாடாளுமன்ற நிலைக்குழுன்ற ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு சொல்லி கூட இந்த கல்வி நிதியை நமக்கு தராம அவங்க இப்போ வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இதை எப்படி வந்து கேட்டு பெற முடியும், எப்படி வந்து இதை சரி பண்ணணும்னா, சட்டப்படி மாநில அரசுக்கு இந்த அங்கீகாரம் இருந்ததுன்னா இவங்க நிறுத்தி வைக்க முடியுமா? அதனால அந்த இதெல்லாம் களையறதுக்கு தான் வந்து இந்த குழுவை வந்து அமைச்சிருக்காங்க, இந்த தீர்மானம் போட்டிருக்காங்க. இப்போ இன்னொரு விவாதம் என்னன்னா, காங்கிரஸ் தான் இதை செஞ்சது, காங்கிரஸ் தான் நீட்டை கொண்டு வந்து, காங்கிரஸ் தான் ஜிஎஸ்டி கொண்டு வந்தது, காங்கிரஸ் தான் வந்து பல விஷயங்களை திமுக கூட இருக்கும்போது செஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. சரி, திமுக தப்பு செஞ்சிருச்சுன்னே வச்சுக்கலாம், அது தட்டி கேட்கல, தப்பு செஞ்சதுன்னே வச்சுக்கலாம். காங்கிரஸ்காரன் தான் இதெல்லாம் கொண்டு வந்தான், நீ எதுக்கு அதை கட்டி பிடிச்சி அழுதுன்னுக்கிற? அதை வந்து நீ வேணான்னு விளக்கிக்க. காங்கிரஸ் நீட்டை கொண்டாந்துச்சு இல்ல, நீ வந்து காங்கிரஸ் கொண்டு வந்து எந்த திட்டத்தையாவது வச்சிருக்கியா? எல்லாமே வந்து இது வேணாம், இது வேணாம், இது பேரை மாத்திர, இது நிதி ஆயோக்குன்னு வச்சுட்ட, எதோ திட்டக்குழுவை நிதி ஆயோக்குன்னு மாத்திக்கிட்ட, என்ன அதனால பலன்? அந்த நிதி ஆயோக்குன்னா என்னன்னே பல பேருக்கு தெரியாம போயிடுச்சு. ஸோ காங்கிரஸ் கொண்டு வந்த எல்லாத்தையும் மாத்துவேன், அதுவும் நேரு காலத்துல வந்ததெல்லாம் மாத்துவேன்னு சொல்ற இந்த மோடி அண்டு அவங்க கூட இருக்கிற கேடிங்க இந்த நீட்டையும் ஜிஎஸ்டியும் காங்கிரஸ் கொண்டு வந்தது தானே, அதெல்லாம் நிப்பாட்டுங்க, அதெல்லாம் விலக்கிக்கங்க. ஏன் இந்த மாநில பட்டியலுக்கு கல்வியை கொடுக்க மாட்டேன்னு கையில வச்சுருக்கிற, ஏன் வச்சுருக்கிற? காங்கிரஸ் தானே அது வந்து அவசர நெருக்கடி காலத்துல பண்ணுச்சு, திருப்பி கொடுத்துரு ஸ்டேட்டுக்கு. என்ன உனக்கு அதுல கஷ்டம் இருக்கு? ஆவுன்னா வந்து காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு, அப்ப கூட வந்து திமுக கபடி வந்துருச்சு, இது வந்து தப்பு யாருது? அப்ப கேட்காம இப்ப கேட்டா என்ன? இப்ப கேட்கறான்டா, இப்ப தேவைப்படுது, நீ கொடுத்துட்டு போ. காங்கிரஸ் கொண்டு வந்து நீ ஏன் பிடிச்சுன்னு தொங்குற?
இந்த கேள்வியை வந்து யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. அந்த விவாதத்துல இருந்து உட்கார்ற அந்த சங்கி பயலுங்களை அவனுங்களும் வந்து மூளை மழுங்கின கேஸ் மாதிரியே வந்து உட்காந்து, அதாவது இந்த சங்கிகளோட பேச்சை கேட்டீங்கன்னா ஒன்று தெரியும், அவன் பேசுற தப்புன்னு தெரியும் அவனுக்கு, இந்த பாயிண்ட் எங்கேயுமே எடுபடாதுன்னு தெரியும். ஆனாலும் தொடர்ந்து அதே தான் பேசுவான், தொடர்ந்து அதே பேசுவான். ஏன்னா தொடர்ந்து பேசுனா ஒரு பொய்யை வந்து நம்ம உண்மையாக்க முடியும் அப்படின்னு நம்புற கோஷ்டி தான் இந்த சங்கி கோஷ்டி. அதனால வந்து தொடர்ச்சியாக வந்து பொய்களை மட்டுமே வந்து இந்த விவாதத்துல அரங்கேற்றுறாங்க. அதையும் வந்து நம்ம மக்கள் விழிப்பா கவனிக்க வேண்டி இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து போற போக்குல பல வதந்திகளை உண்மை மாதிரியே வந்து உள்ள தள்ளி விட்டு போயிடுவாங்க. கேட்டால் டேட்டா கூட தருவன்னுவாங்க, எவன் செக் பண்ண போறான், அந்த நம்பிக்கையில வந்து அதை பண்ணுவாங்க. அதனால இதையெல்லாம் கூட வந்து நம்ம கவனமா இதை பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைய அந்த தீர்மானமாகட்டும், அந்த குழு அமைச்சதாகட்டும், அது வந்து சரித்திரத்தில் நிச்சயமா வந்து நிலைக்கும். தமிழ்நாடு சரித்திரத்தில் மட்டும் இல்லை, இந்திய சரித்திரத்தில் நிச்சயமாக நிலைக்கும். அதனுடைய விளைவு என்னங்கிறது இப்பயே தெரியுது. இன்று ஒரு நாள் முழுக்க வந்து தேசிய அளவில், மாநில அளவில் அத்தனை ஊடகமும் அலறுது. அங்க வடக்கில் இருக்கிற ஒன்றிய அந்த அமைப்பில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து இதை பத்தி பேசுறாங்க. ஸ்டாலினை வந்து எப்படி என்ன பதில் சொல்லி ஸ்டாலினை அமைதியாக்குறது, அல்லது அவர் இப்ப இந்த பிரச்சனையை எழுப்புறாரு, மத்திய அரசு வந்து எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல, நிதி கொடுக்கலன்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு ஒருத்தனுக்கும் தெரியல. இப்போ வரைக்கும் எவனும் பேச மாட்டேன்றான். அதுதான் வந்து இந்த ஆட்சி சரியா போகுது, சரியான பாதையில போகுது, இவங்களை எதுவும் பண்ண முடியல அவங்களால அப்படிங்கிறதுக்கான சாட்சி வந்து அதுதான்.